விக்கிரவாண்டியில் சீமான் அவருடைய செயல்பாடு என்னவா சார் இருக்குது? போட்டியில் அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க?
Edappadi Palanisamy மாதிரி களத்தை விட்டு பயந்து ஓடாம நாம் தமிழர் களத்துக்குள்ள நின்னதுக்கு முதல்ல நாம் தமிழர் சீமானுக்கு என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விக்கிரவாண்டி களத்தை விக்கிரவாண்டிக்கு மட்டும் இல்லை, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சேர்த்து அந்த களத்தை களமாடுறாரு. தென் தலைமையில தான் கூட்டணின்னு தன்னை பிரின்சிபல் ஃபோர்ஸ் ஆட்டு தன்னை மெயின் ஃபோர்ஸ் ஆட்டு டிக்ளேர் பண்ணிட்டார். அது அரசியல் விமர்சகர்கள் அவர் தன்னை முதன்மையாக சொன்ன பிறகு எஸ்எஸ்என் போன்றவங்களாம் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பண்ணக்கூடாது, அது வேற ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு அவங்கள அசிங்கமாக மற்றவங்க சொல்ல இருக்கும். அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு தக்கன நீங்க பண்ணுங்க. தமிழ் மண்ணில் ரெண்டு ஜாதி கட்சியாட்டு Edappadi Palanisamy கட்சி போயிட்டு, வன்னியருக்கான கட்சியாட்டு போயிட்டு, அடுத்து கொங்கு வேளாளருக்கான கட்சியா போயிட்டு, அதுலேயும் Edappadi Palanisamy அண்ணாமலை பலகீனப்படுத்துறார் கொங்கு வேளாளர்களை. திமுக அண்ணா திமுக ரெண்டு ஒரு பலனடையாத ஜாதிகளுக்காக நின்னுங்க. பறையர்கள் பதினஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உரிய அரசியல் அதிகாரம் கிடைச்சிருக்குன்னா இல்லை.
எங்கள் அப்பா வந்து எங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காரு Edappadi அப்பா, நாங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அவர் விலகிட்டார் அப்படின்னு சாட்டை துரைமுருகன், சீமான் போன்றவர்லாம் பேசுகிறாங்க.
Edappadi பழனிசாமியால் நாம் தமிழருக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறதுக்கு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் வந்து இந்த Edappadi Palanisamy போட்டியிடாத விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அதிமுக ஓட்டு மூணா போகும், பெரும்பகுதி அதிமுக வாக்குகள் வந்து திமுகவுக்கு தான் போகும். திராவிட இயக்கம் நீரெடுத்து நீர் வருவதில்லை, முன்னாடி எம்ஜிஆர் அண்ணா தி திமுக தான் இருந்தார் என்னத்தையா சொல்லி எடுத்து அங்கே தான் போகும். ரெண்டாவது வந்து போலரைசேஷனில் பாமகவுக்கு போகும். மூணாவது தான் அது நாம் தமிழருக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுகிறேன்.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போ விக்கிரவாண்டியில் சீமான் அவருடைய செயல்பாடு என்னவா சார் இருக்குது? போட்டியில் அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க? இப்போ திமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களுக்கும் சண்டைன்ற மாதிரிலாம் நியூஸ் பார்த்தோம். எப்படி சார் போயிட்டுருக்கு நாம் தமிழருடைய செயல்பாடு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில்?
Edappadi Palanisamy மாதிரி களத்தை விட்டு பயந்து ஓடாமல் நாம் தமிழர் களத்துக்குள்ளே நின்னதுக்கு முதல்ல நாம் தமிழர் சீமானுக்கு என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாமக அந்த இடத்துல ஏன் பாரா பாராட்டலைன்னா அவங்க வன்னியர் கான்சன்ட்ரேட் அடர்த்தியாக இருக்கிற இடத்துல வருவாங்க அல்லது வரமாட்டாங்க. அவங்களுக்கு லாபம் கொடுக்க இடம்னு இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள அதில் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மாறி மாறி பேசக்கூடியவங்க தான் அந்த இடத்துக்குள்ளே.
ஆ
சீமான அதில் பாராட்டுறது நியாயம். தென் தலைமையில் தான் கூட்டணின்னு தன்னை பிரின்சிபல் ஃபோர்ஸ் ஆட்டு தன்னை மெயின் ஃபோர்ஸ் ஆட்டு டிக்ளேர் பண்ணிட்டார். இனிமேலாவது அரசியல் விமர்சகர்கள் அவர் தன்னை முதன்மையாக சொன்ன பிறகு எஸ்எஸ்என் போன்றவங்களாம் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பண்ணக்கூடாது, அது வேற ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு அவங்கள அசிங்கமாக மற்றவங்க சொல்ல இருக்கும். அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு தக்கன நீங்கள் பண்ணுங்க. அது அந்த இடத்துல அவர் தெளிவாக வந்து தன்னை வந்து பிரைமரி ஃபோர்ஸுங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டார். ஸோ அந்த பாதையில் அவர் போகிறார். இன்னொன்று, அவர் சீன மூங்கில் மாதிரி பெரிய வளர்ச்சியை இருபத்தாறில் பெறுவோம்னு சொல்கிறாரு. அடுத்தால இப்போவே முப்பத்தெட்டு சதவீ முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு லட்சம் வாக்கு வந்திருக்கு, அடுத்தால எழுபத்தாறு லட்சம் வாக்கு வரும்னு இதோட டபுள் மடங்குக்கு மேலே வாக்கு வருவோங்கிறதையும் தன்னை தெளிவுபடுத்துகிறாரு. அந்த விக்கிரவாண்டி களத்தை விக்கிரவாண்டிக்கு மட்டும் இல்லை, இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சேர்த்து அந்த களத்தை களமாடுறாரு. இந்த இடத்துக்குள்ள அவருக்கு வந்து தன் தலைமையில் அணி அமையுன்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு வந்திருக்குது. நான் கூட நிதிஷ்குமாரை மோடி ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா மோடிக்கு தன்மைகள் எனக்கு தெரியும். சுமன் ஸ்ரீராமன் கூட நேற்று அன்னைக்கு சிரிச்சார். அப்போ அவர்கிட்ட நான் அடித்து சொன்னேன், உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த பலரையும் அடித்து இருத்தி கருத்தியலில் வென்று தான் SASIKALA விஷயத்தில் ravindran duraisamy நிரூபிச்சுட்டான். சுமன் ஸ்ரீராமனுக்கு மனச்சாட்சிக்கு இதை விட்டுறேன். அதே மாதிரி இதையும் நம்மளுக்கு சாதிக்கக்கூடிய வாய்ப்பு கடவுள் அருளால் கிடைக்குங்கிறதான் நம்மளோட எண்ணம். பட்டு சீமானை பொறுத்தவரை அந்த இதில் இஷ்யூ பேஸ்டாக இருக்கிறார் அவர், அதை நம்ம ஒத்துக்கணும். மோடியை பொறுத்தளவில் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதில் சோனியா சைடு போயிடக்கூடாது, அதை எப்படி தடுக்கணுங்கிறது தான் மோடிக்கு எண்ண ஓட்டம் சிந்தனையாக இருக்கும். எட்டு சதவீத ஓட்டுங்கிறது ஒரு அசாத்திய ஓட்டு. ஆம் ஆத்மி, அகாலிடல்லு, பிஆர்எஸ், தென் ஹரியானா லோக்தல் பார்ட்டிஸு, மாயாவதி எல்லாம் பாதியாக குறைஞ்சி வீக்கன் ஆகும்போது இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏக்கு இடையில பண்ணும்போது சீமான் டபுள் வந்துட்டார்னா BJP ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் இதெல்லாம் சம் சுமன் ஸ்ரீராமன் போன்ற கணத்து தவளைகளுக்கு இந்த விஷயத்தில் கணத்து தவளைகள் தான் தெரியாது. ஸோ இந்த இடத்துக்குள்ள பாஜக சைடு சீமானை பற்றி ஒரு பார்வை இருக்குன்னு எனக்கு தெரியுது. அதை மையமாக வச்சு தான் நான் அந்த இதை சொன்னேன். ஸோ எனிவே சீமானுக்கு வந்து இன்னும் இருபது மாதத்துக்குள்ள ஒரு ஆஃபர் வந்து BJP சைடுலேருந்து வரதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இதை தாண்டி Edappadi வந்து சீமானை தனக்கு சபார்டினேட்டாக வர்றதுக்குள்ள ஒரு ஆசை அவரை சார்ந்தவங்களுக்கு இருக்கும். அதில் சீமானுக்கு லாபம் இல்லைங்கிறது நம்மளோட கருத்து. சீமானை பொறுத்தவரை நம்ம வந்து சீமான்ட்ட எதிர்பார்க்கிறது சமூக நீதி புரட்சியாக நீங்கள் நின்னுங்க. தமிழ் மண்ணில் ரெண்டு ஜாதி கட்சியாட்டு Edappadi Palanisamy கட்சி போயிட்டு, வன்னியருக்கான கட்சியாட்டு போயிட்டு, அடுத்து கொங்கு வேளாளருக்கான கட்சியாக போயிட்டு, அதுலேயும் Edappadi Palanisamy அண்ணாமலை பலகீனப்படுத்துகிறார் கொங்கு வேளாளரில். இப்போ திமுக அண்ணா திமுக ரெண்டு ஒரு பலனடையாத ஜாதிகளுக்காக நின்றுங்க. பறையர்கள் பதினஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உரிய அரசியல் அதிகாரம் கிடைச்சிருக்குன்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை, மனப்பூர்வமாக இல்லை. இது திராவிட இயக்கம்னு சொல்லக்கூடிய பெரியாரிஸ்ட்னு சொல்லவங்களுக்கு அது சொல்லதுக்கு மனசு வராது. என்ன வேணால் ஏதாவது கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பான், பார்ப்பன அடிமைம்பான். நான் தான் சுமன் ஸ்ரீராமனை நெத்தி அடி கொடுத்த மாதிரி மிஸ்டர் சுமன் ஸ்ரீராமன் உங்கள் ஆட்கள் யார் சொன்னது நடக்கலை, நான் சொன்னதாயா SASIKALA விஷயம் நடந்து நெத்தி அடியாக நான் கொடு கொடுக்குறேன். இது தெரிஞ்சாலும் இப்படி நான் திருமாவளவன் வெற்றி வீரர்னும் பறையர்களுக்கு உரிய அதிகாரம் கிடைக்கலன்னு சொன்னதும் இந்த போலி பெரியாரிஸ்டுகள் வந்து என்ன பார்ப்பன அடிமைன்னு விமர்சனம் பண்ணுவான். உண்மை நிலைமை வந்து என்னென்னா பறையர் சமூகத்துக்கு உரிய அதிகாரம் கிடைக்கல, தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு கிடைக்கல, அருந்ததியர் சமூகத்துக்கு கிடைக்கல. அப்போது அருந்ததியர் சமூகத்தில் இப்போ ஓரளவு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு, அதை நம்ம வரவேற்கிறோம். அப்போ வந்து சீமான் வந்து அரசியல் அதிகாரமற்ற சமூகங்களை முன்னிறுத்தி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் களம் காணுவார்னா சீன மூங்கில் மாதிரி உறுதியாக வளர்வார். அவருக்கு ஒரு இடம் இருக்குது, சமூக நீதி புரட்சிங்கிற ஒரு இடம் அவருக்கு இருக்குது. ஸோ விக்கிரவாண்டி களம் சீமானுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருக்குது. தன் தலைமையில் அணி அமையும் அல்லது நான் தனித்து இரநூற்றி பத்து நாலு போட்டியிடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. சீமான் இந்த தன்னம்பிக்கையோட தொடர்ந்தா தமிழ் மண்ணில் சீமான் சாதிக்கிறது மட்டுமில்லை, ஒரு சமூக நீதி புரட்சி ஏற்படும். நான் சீமான
இப்போ சீமான் ஸ்டேஜில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா வந்து எங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காரு Edappadi அப்பா, நாங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அவர் விலகிட்டார் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் சீமான் போன்றவர்லாம் பேசுகிறாங்க.
எனக்கு அந்த இடத்துக்குள்ள இவங்க கணக்கு சரியா தப்பாங்கிறதுல கத்திரிக்காய் முத்தினா சந்தைக்கு வந்து போகும். பதிமூணாம் தேதி ரிசல்ட்டில் தெரிஞ்சு போகும். குறித்து வச்சுக்கிடுங்க, அந்த ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து.
இப்போ அதிமுக ஓட்டு வந்து நாம் தமிழருக்கு விழ வாய்ப்பு இல்லையா சார்? இப்போ அதிமுக ஓட்டு பாமகவுக்கு போகாது, அவங்களுக்குள்ள ஏற்கனவே பிரச்சனை இருக்குன்றதை பேசிட்டோம்.
அதிமுக ஓட்டு போடுற
அதிமுக ஓட்டு அப்படியே நாம் தமிழருக்கு கன்சல்டேஷன் ஆகுமா?
அந்த இடம்தான் அண்ணாமலை ரொம்ப தெளிவான அரசியல்வாதியாக இருக்கார், மிக தெளிவான அரசியல்வாதியாக இருக்கிறார்.
என்ன சார் பண்ணியிருக்காரு?
அவர் அன்புமணி கேண்டிடேட்டை, பாமக கேண்டிடேட்டை அன்புமணிங்கிறவர் அவர் தான் அனௌன்ஸ் பண்ணார். அனௌன்ஸ் பண்ணிட்டு Edappadi யை களத்தில் அடித்து துவம்சம் பண்ணுறாரு. தேர்தல் களத்தில் போய் துவம்சம் பண்ணுறாரு. இவங்க அன்புமணி கூட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கார், ஓட்டு வரணும் வரும்னு நினச்சி. நாம் தமிழர் அங்கே போய் அவர் போராட்டத்தை ஆதரிச்சிட்டார். ஆனால் அண்ணாமலை துவசம் பண்ணுறாருன்னா அண்ணாமலை என்டிஏக்கு வரக்கூடிய ஓட்டு வந்துரும்னு நினைக்கிறார். எப்படி அண்ணாமலை நினைக்கிறாருன்னா, இங்கே போலரைசேஷன் வரும். அப்போ பாமக பத்து புள்ளி அஞ்சுக்கு ஒரு வெளிச்சம் வரணும், வன்னியருக்கு ஒரு விடிவு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க வன்னியர்களெல்லாம் இவர் மாம்பழம் சின்னத்துக்கு நிற்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் பேக்டு பை அன்புமணி கேண்டிடேட், வன்னியர் சங்கம் பின்ன பின்பலத்தில் உள்ள அன்புமணி கேண்டிடேட்டு, அவர் ஒரு அன்புமணி, அவங்களுக்கு நின்றுவாங்க. நான் வன்னியர்கள் வந்து திமுக கழகத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் அங்கே நடக்குங்கிறத அண்ணாமலை சென்ஸ் பண்ணி கிடைக்கிற ஓட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாம்பழத்துக்கு கிடைக்கிற ஓட்டுன்னு அன்புமணியோட போய் மாம்பழத்தை காட்டி அவர் களமாடிட்டார். பட் நாம் தமிழர் தரப்புக்கு வந்து Edappadi இல்லாதனால நமக்கு அந்த Edappadi ஓட்டு வந்துருமோங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. கண்டிப்பாக Edappadi க்கு அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. ரிசல்ட்டில் நமக்கு தெரிஞ்சு போகும். நாம் தமிழர் கணக்கு சரியா, அண்ணாமலை கணக்கு சரியாங்கிறது ரிசல்ட்டில் தெரிஞ்சு போகும். நான் என்னோட பார்வையில் என்ன நினைக்கிறோம்னா, அந்த வன்னியர் ஓட்டு ஒரு பத்து சதவீதம் வர அதிமுக வர காரணம் பானை சின்னத்தில் ரவிக்குமார் நின்று தான் காரணம். உதயசூரியனில் நின்ன ரவிக்குமார் வேற, அடையாள அரசியல் பானை சின்னத்தில் நிற்கிறது வேற. ஸோ அந்த பத்து சதவீதமும் திமுகவுக்கு வந்துடும். மற்றபடி திமுகவுக்கு வந்து நான் வன்னியர் ஓட்ஸ் வந்து திமுகவுக்கு வந்துடும். ஸோ திமுக முன்ன விட முப்பத்தஞ்சு சதவீத அதிமுக ஓட்டில் ஒரு பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே எடுத்துருவாங்க நான் கணக்கு போடுறேன். அடுத்தபடியாக பாமக அவங்க வந்து பதினேழு சதவீதம் எடுத்திருக்கிறாங்க. அவங்களும் வன்னியர் ஓட்டை முன்னிலைப்படுத்தி தங்களோட கணக்கை தொடங்க நினைக்கிறாங்க. பாமகவுக்கும் போலரைசேஷன் ஆச்சுன்னா அதிமுகவுக்கு விழுந்த வன்னியர் ஓட்டு ஒரு பெரும்பகுதி பாமகவுக்கு பேரும் நான் கருதுறேன். எப்படி கருதுறேன்னா, அதிமுக உள்ள வன்னியர் ஓட்டின் ஒரு தன்மை விடுதலை சிறுத்தைகள் பானை சின்னத்துக்கு எதிராக போகிறாங்க, இன்னொரு தன்மை பத்து புள்ளி அஞ்சு Edappadi கொடுத்தாருங்கிறதுக்காக போகிறாங்க. இப்போ Edappadi இந்த இடத்துல களத்தில் இல்லாத போது பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்கிற அந்த ஓட்டுகளும் ஏற்கனவே பானை சின்னத்துக்கு விழுந்த வன்னியர் ஓட்டுகள் அது திமுகவுக்கும் போகலாம், போதீஸ்வரன் அது வெறுக்காது. அது வந்து Edappadi Palanisamy க்கு வரும் நான் கருதுறேன். இந்த இடத்துக்குள்ள நாம் தமிழருக்கு Edappadi Palanisamy யால் ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா முடியாதாங்கிறத முடிவெடுக்கும் தேர்தல் இந்த இடைத்தேர்தல். Edappadi Palanisamy யால் நாம் தமிழருக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறதுக்கு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் வந்து இந்த Edappadi பழனிசாமி போட்டியிடாத விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். ஸோ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இந்த முடிவை தெரிவிக்கும். இவர் சாட்டை துரைமுருகன் என் தம்பி தான், திரு சீமான் என் சகோதரர் தான். ரிசல்ட் என்ன இருக்கோ அதுக்கு தக்கன நம்ம அதை பார்த்துக்கலாம். என்னோட பாணி அதிமுக ஓட்டு மூணாக போகும், பெரும்பகுதி அதிமுக வாக்குகள் வந்து திமுகவுக்கு தான் போகும். திராவிட இயக்கம் நீரடித்து நீர் வருவதில்லை, முன்னாடி எம்ஜிஆர் அண்ணா தி திமுகவில் தானே இருந்தார் என்னத்தையா சொல்லி எடுத்து அங்கே தான் போகும். ரெண்டாவது வந்து போலரைசேஷனில் பாமகவுக்கு போகும். மூணாவது தான் அது நாம் தமிழருக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுகிறேன். இத்தனைக்கும் அதில் நெருக்கத்தை காட்டினது நாம் தமிழர் மட்டும்தான், தப்பு இல்லை. அந்த நெருக்கத்தை காட்டுறது வந்து ஒரு சரியான அரசியல் முடிவு தான். அதற்கு வந்து என்ன பலன் கிடைக்குங்கிறதுல எனக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது. என் சந்தேகம் சரியாக தவறாங்கிறது இருபத்தி பதிமூணாம் தேதி ரிசல்ட்டில் தெரிஞ்சு போகும். சாட்டை துரைமுருகன், சகோதரர் சீமான், ravindran duraisamy எல்லாருக்குமே தெரிஞ்சு போகும். என்னோட பார்வை Edappadi Palanisamy க்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. கன்னியாகுமரியில் போலரைசேஷன் வருது. அப்போ Edappadi Palanisamy க்கு நாலு சதவீத வாக்கு தான் ஒரு செல்வாக்கான பஸ்லியான ஒரு மீனவர் சமூகத்தோட கேண்டிடேட்டாக கொடுத்து கிடச்சிருக்குது. சேலத்தில் வன்னியர்கள் ஆதரவில் முப்பத்தெட்டு சதவீதம் எடுத்த ரெட்டையில் திருநெல்வேலியில் எட்டு சதவீதம் கிடைக்குதுன்னு சொன்னால் பல அம்சங்களில் Edappadi க்கு லீடர்ஷிப் வந்து அடிபடுது. தென் மாவட்டத்தில் நாடார்கள் முழுக்க ஒதுக்கிட்டாங்க. முக்குலத்தோர் Sasikala, Dinakaran, OPS வச்சு எதிராக தான் பார்க்குறாங்க. தேவேந்திர குல வேளாளரும் எதற்கு வந்து பலர்களை பாண்டியர்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு போட்டுட்டு போகலாம். I am Naren I am Narendran, you are Devendrar, பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய ஜாதி தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லக்கூடிய தாமரைக்கு போட்டுட்டு போயிடலாம். எதுக்கு வெட்டியாக Edappadi Palanisamy க்கு நம்ம போடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த மோசமான வாக்கு சதவீதம் தென் மாவட்டத்தில் Edappadi Palanisamy கிடைச்சதெல்லாம் நமக்கு தெரியும். அதில் எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை, ரெட்டையிலையும் இல்லை. அப்படின்னா சேலத்தில் ஏன் முப்பத்தெட்டு போச்சுன்னா வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்கிறதுல தான் அது போகுது. இதுதான் உண்மையான நிலைமை. இது பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் தகருது.
கட்டடங்கள் இடிஞ்சு சிதலமடையுது. அவங்க இன்னும் எம்ஜிஆர் காப்பாற்றுவார், ஜெயலலிதா காப்பாற்றுவார், ரெட்டேலை காப்பாற்றுவோன்னு பரிதாபமாக இருக்கிறாங்க. அந்த பரிதாபத்துக்குரிய நண்பர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து செக்மெண்ட் வைஸ் ரிசல்ட்டை ஆய்வு பண்ணி பாருங்கள், ஏரியா வைஸ் ஆய்வு பண்ணி பாருங்கள், வன்னியர் பகுதியில் எப்படி இருக்குது, நாடார் பகுதியில் எப்படி மோசமாக இருக்குங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த உண்மை நிலைமை தெரியும். என்னை திட்டுறதுல லாபம் இல்லை. மக்கள் எப்படி வாக்களிக்கிறாங்கங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக பார்த்தா உங்களுக்கு தெள்ள தெளியும் தெரியும். நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தனால வன்னியர் அல்லாதவர்கள் உங்களை வெறுக்கிறாங்க. இது வன்னியர் ராமதாஸுக்கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டாரு, சிவி சண்முகம் கேபி முனுசாமிகிட்ட சரண்டர் ஆயிட்டாருன்னு பிரஜாதிகள் நினைக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு விக்கிரவாண்டியில் பிரஜாதிகள் ஓட்டு வந்து திமுக கழகத்துக்கு அதிகம் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எனிவே பதிமூணாம் தேதி ரிசல்ட்டு பார்த்த பிறகு, அப்புறம் அந்த ரிசல்ட்டின் தன்மையை பூத் வாரியாக பார்த்த பிறகு Edappadi Palanisamy க்கு வன்னியர் ஓட்டில் எவ்வளோ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்குது, அது ஹம்பக்கு ஒன்றும் இல்லைங்கிறதும் அண்ணாமலை சரியாக புள்ளி வச்சு கரெக்டாக என்டிஏ தலைவராட்டு அவர் விக்கிரவாண்டியில் போய் அடித்து நொறுக்கிட்டார், Edappadi ஒன்றும் இல்லைன்னு காட்டிட்டாருங்கிற அந்த உண்மை பதிமூணாம் தேதி வெளிப்படும். அதற்கு பிறகு தம்பி சாட்டை துரைமுருகன் நான் சொல்கிறது சரியா தவறாங்கிறத புரிஞ்சுக்கிடுவார். நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் சகோதரரும் புரிஞ்சுக்கிடுவார். பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.